நானூற்றி இருபத்தி ஏழு கோடியே எண்பத்தொம்போது லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க? அங்கே ஆஃபீஸில் என்னென்ன செய்கிறாங்க? சா மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு சாப்பாடு, அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது ஸ்நாக்கு. அது என்னமோ ஸ்நாக்ஸ்ன்றாங்க, அதில் எழுதியிருக்காங்க ஸ்நாக்ஸா. வாய்த்து வாய்த்துலேயும் வயிற்றுக்கும் வேண்டிய ஜாமான் இதெல்லாம். அப்படின்னா பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, மீட்டிங் இல்லைன்னாலும் சரி. அதுக்கு அடுத்தது வாட்டர் பாட்டில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலை கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வாட்டர் can, உயரதிகாரிகளுக்கு வாட்டர் பாட்டில். நல்ல வாட்டர் பாட்டில் கொடுங்க, பிஸ்லரி குடிங்க, உன் சம்பளத்தில் குடி. கோயிலேருந்து திருடாத, கோயிலேருந்து கையாடல் பண்ணாத, அநியாயம் பண்ணாத. ஏற்கனவே கோயில் சீரழியுது. பெரிய பெரிய கோயில்கள்லாம் உள்ளே போனால் கோயில் அவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, பதினெட்டு ஏக்கரா இருக்குது, எட்டு ஏக்கரா கோயில் இருக்குது. உள்ளே போனால் வஸ்திரம் கிடையாது, லிங்கத்தில் நஞ்ச வச்சரத்தை போட்டு வச்சிருக்காங்க. மிகப்பெரிய கோயில். அந்த கோயிலுக்கு வர்ற ஏழாம் தேதி நான் போகிறேன். நான் மிகப்பெரிய கோயில், மிக மிக பெரிய கோயில். ரொம்ப கோயிலில் பெருசு இல்லை, ரொம்ப ஆன்டி கோயில் அது. ஆயிரம் அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் அதுக்கு பேர் வந்து வெண்காட்டுடையார் கோயில் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எழுபதுக்கு பேர் அது சான்ஸ்கிரிட்டைஸ்டு நேம் வந்துச்சு. அதுக்கு தான் ஸ்வே ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில் சொல்லுவாங்க. கோயிலில் திரி கிடையாது, எண்ணெய் கிடையாது. பணக்கார கோயில்களை மட்டும் பார்த்துக்கிட்டு எப்போ கேட்டாலும் ஆறாயிரம் கோயிலுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்? கும்பாபிஷேகம் பண்ணினோம். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நீ என்ன அரசாங்கம் கும்பாபிஷேகம் பண்ணுறதா உன் வேலையா? கும்பாபிஷேகம் பண்ணுறதா உன் வேலையான்னு கேட்குறேன். சரி பண்ணு, அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கும்பாபிஷேகம் பண்ணதான் பண்ணதான் ஒழிய கோயிலோட ரிப்பேரை நீங்கள் என்ன பண்ணணும்? ஹெச்ஆர்என்சி பண்ணக்கூடாது. அது எந்த நிறுவனம் பண்ணணும்? ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் பண்ணணும். அது பண்ணாமல் அந்த ஸ்டேட் ஆர்கியாலஜி எவன் வேணா வேலை பார்ப்பாங்களோ அவங்களெல்லாம் இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு ரிட்டையர்ட் ஆளை வச்சுக்கிட்டு இவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. ரெண்டு கமிஷனர் ரேங்க்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் வரக்கூடிய கோயில்களுக்கு பன்னெண்டு விழுக்காடு வட்டி போடுறாங்க. இப்படி வட்டி கோயில்களுக்கு போடுறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இந்துக்களுக்கும் தெரியவே இல்லை, தெரியறதே கிடையாது. இந்து நிறுவனங்களுக்கு தெரியல, ஆதீனங்களுக்கு தெரியும், ஆதீனங்கள் பேச மாட்டேங்கிறாங்க. இதை யார் எடுத்திருக்காருன்னா எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் எடுத்திருக்கார் சார். ரெண்டு எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் எடுத்திருக்கார். ஒருத்தர் பேர் என்ன சார்?
சக்திவேல்.
சக்திவேல். அது இனிஷியல் எம் சக்திவேலு. இன்னொருத்தர் பேர் தெரியல. ஒரே வருஷத்துல ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. கமிஷனர் இருந்திருக்காங்க, ஆடிட் ஆஃபீஸர் இருந்திருக்காங்க. ஆடிட் இதில் கவனிக்கல. இந்த குற்றச்செயலாம் நடக்க போகும்போது அங்கே ஜாயின்ட் கமிஷனரோ டெப்டி உயரதிகாரிகள் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய கடமை என்னன்னா, சார் உங்களெல்லாம் ஏமாற்றுவாங்க ப்ரெஸ்ஸை, ஈஸியாக உங்களை ஏமாத்துறதுக்கு இருக்குது, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், ஏதோ சொல்கிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல. அப்போ அடுத்த கேள்வி கேளுங்க, நீங்கள் மனுஷனா அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் மனிதர்களா மாடுகளா? நீங்கள் படிச்சிருக்கீங்களா படிக்கலையா? ரெண்டாவது, அசிஸ்டன்ட் கமிஷன்லேருந்து இருக்க உங்கள் மாதிரி எங்கள் மாதிரி மற்ற டிபார்ட்மெண்ட் கிடையாது. என்ன டிபார்ட்மெண்ட்னா அவங்க எல்லாம் லா படிச்சவங்க. நானூற்றி இருபத்தொம்போது லட்ச கோடி கோடி கமான் கோடி எண்பத்தேழு லட்சத்தை வரி போடுறாங்க கோயில் மேலே. எந்த கோயில்னா இந்துக்கள் கோயில் மேலே. சத்தியம் சத்தியம் சத்தியம். இந்த கோயிலில் வரி வர்ற பணத்தை தான் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் நிர்வாக ஃபண்டுன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டுன்னு வச்சு அவங்களுக்கு சம்பளம், பென்ஷன், அது இதுன்னு கொடுக்குறாங்க. கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நாங்கள் பென்ஷனையும் கொடுக்க வேண்டியா இருக்கு நம்ம. இது கவர்மெண்ட் மிஸ்கான்டக்ட் இல்லையா? No, it's a criminal offence இல்லை.
கையாடல் பண்ண பணத்தில் வந்து சாப்பிட்றீ அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும். எப்படி ஒரே கூட்டமாக இருக்கு, என்ன இருக்கு, எழுபது எண்பது பேருக்கு லஞ்ச் வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, என்ன வருது, யார் பர்த்டேயா அப்படின்னு அவங்க கேட்கணும். அதனால உங்கள்கிட்ட தப்பிப்பாங்க அவங்க. ஏன் மாதிரி ஆள்கிட்ட முடியாது. இப்போ ப்ரெஸ்ஸுக்கு நான் எல்லாம் சொல்றதுனால நீங்கள் விடாதீங்க. This is on record. ப்ரெஸ்ஸுக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் எந்த ப்ரெஸ்ஸுக்கும் இதை தெரியவே தெரியாது. மினிஸ்டர் சொல்றதில்ல, கமிஷனர் சொல்றதில்ல, இருட்டடைப்பு பண்ணிடுறாங்க. நீங்கள் போய் கேட்டாலும் அவங்க சொல்றதில்லை உங்களுக்கு. இப்போ நான் வெளியே கொண்டு வர்றேன், யாருக்காவது தெரியும்னா நீங்கள் தெரியும்னு சொல்லுங்க. அந்த அடுத்த கேள்வி கேட்டால் மாட்டிக்கிடுவீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி இந்த கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் வந்து எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோரா சொல்ல போனால் நிறைய கேள்வி பின்னாடி கேளுங்க. முதல்லன்னா ஒரு பெரிய அலுவலகம் இருக்குது, அதாவது அறநிலைத்துறையோட ஆணையர்ன்றாங்கல்ல, அறநிலைத்துறையில் கமிஷனர் அலுவலகம் ஒன்று இருக்குது நுங்கம்பாக்கத்தில். பார்த்துருக்கீங்களா சார்? போனது யாருமே தெரியாதா? நுங்கம்பாக்கத்தில் அது கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் இருக்கிற என்டையர் ஸ்டாஃபு, சீனியர் ஆஃபீஸர் எல்லாமே அதில் இன்வால்வ்டாக இருக்கிறதாக இந்த ரிப்போர்ட்டில் நாங்கள் கொடுத்துருக்கோம். எப்போ கொடுத்துருக்கோம்? இந்த குற்றம் நடந்த வருடம் என்ன குற்றம்னு கேட்டீங்கன்னா கையாடல் குற்றம். கையாடல் குற்றம் வந்து நேர்மையற்ற கையாடல், ரெண்டு வருஷம் தண்டனை அதுக்கு கொடுப்பாங்க சட்டத்தில். ஆனால் அந்த கையாடல் குற்றத்தை அவங்க பண்ணுறதுக்கு இன்னொரு குற்றம் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னென்னா நம்பிக்கை மோசடின்னு சொல்லுவாங்க, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டுக்கு லைஃப் சென்டென்ஸ் தான் தண்டனை. அந்த தண்டனையும் இதில் வருது. குற்றம் நடந்த இடம் எந்த இடம், குற்றவாளி யாரு, எந்த வருடம் குற்றம் நடந்தப்பட்டது அப்படின்னா, குற்றம் நடந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் குற்றம் நடந்திருக்கு. ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ கொடுக்குறீங்களா, ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சுன்னு கேட்கலாம். அந்த கேள்விக்கு முன்னாடியே பதில் என்ன காரணம்னா, இதில் குற்றம் நடந்த குற்றத்தை செயல்படுத்தினவங்க ஹெச்ஆர்என்சிக்காரங்க, குற்றவாளிகள் எல்லாமே ஹெச்ஆர்என்சிக்காரங்க. அதுக்கடுத்து குற்றம் நடந்த இடம் ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இருக்கிறது. அதுக்கடுத்தது இந்த குற்றத்தினால பயனாளிகள் இருக்கிறாங்க, பெனிஃபிஷியரிஸ்பாங்க, இல்லீகல் பெனிஃபிஷியரி, அவங்க எல்லாருமே ஹெச்ஆர்என்சிக்காரங்க. பணத்தை எடுத்து எடுத்தவர் ஹெச்ஆர்என்சியில் இருக்கிற இஓ. அதனால் எல்லாமே ஹெச்ஆர்என்சி இருக்கிறதுனால அவங்க என்ன செஞ்சாங்க, வெளிச்சத்துக்கு வராமல் அதை மூடிட்டாங்க ஆறு வருஷமா. இதை இப்போ நீங்கள் போய் கேட்கலாம், நீங்கள் கண்டிப்பாக அவங்கள கேட்கலாம், ஆறு வருஷமாக மறைச்சிருக்கீங்களே ஏன் சொல்லலை சார்? என்ன சார் இது, டீ காஃபி வாங்கினதுக்கு வாங்கக்கூடாதா அப்படின்னா உங்களுக்கு உடனே ஆமாம் டீ காஃபி லஞ்சு அதுக்கு எப்படி இது ஒரு பெரிய கேஸா அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஹெச்ஆர்என்சிங்கிற நிறுவனம் நல்லா தெரியும், நல்லா பாருங்க. இப்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட் மக்கள் வரி பணத்தில் வாழுது இல்லையா? அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மக்கள் வரி பணத்தில் வாழுது. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மட்டும் மக்கள் வரி பணத்தில் இல்லை. இது பரவலாக தவறான கருத்து இருக்கு. அது எந்த வரி பணத்தினா கோயில் மேலே வரி போடுறாங்க ஹெச்ஆர்என்சிக்காரங்க. கோயில் மேலே வரி போடுறாங்கன்னா எவ்வளோ வரி போடுறாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா, சென்ற அரசாங்கம் முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போட்டிருக்காங்க. சென்ற அரசாங்கம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த அரசாங்கத்துக்காரங்க முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போட்டிருக்காங்க இந்து கோயில்களுக்கு மட்டும்.
This is on record. அப்போ உங்களுக்கு இன்ன வரைக்கும் கோயில் மேலே வரி போடுறதே பிரசுக்கே தெரியலை, மறைச்சிருக்காங்க. கோயிலில் வரி போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு தகவல் இன்ன வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸுக்கோ போலீஸுக்கோ தெரியலை, மறைச்சிருக்காங்க. அதில் எதுவும் மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் பேசலாம். இப்போ ஆமான்னா ஆமான்னு, பேசலைன்னா ஆமான்னு ஏற்றுக்கிறேன், ரைட். அப்போ மறைச்சிருக்கிறது இப்போ வெளியே வருது, சொல்லிக்கிட்டே வெளியே வர்றேன். மொத்தத்தில் முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா போடுறாங்க. எப்படி வரி போடுறாங்கன்னா, வியாபாரி மாதிரி கோயில்களை என்ன செய்கிறாங்க, பிஸ்னஸ் கார்பரேட் செக்டார் மாதிரி அவங்க பிரிச்சிடுறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஐயாயிரம் ரூபா வருமானம் வரக்கூடிய கோயில் வருஷத்துக்கு அதுலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு நாலு பர்சன்ட் வட்டி, இருபதாயிரம் ரூபா வருமானம் அதுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வர்றதுக்கு அஞ்சு பர்சன்ட் வட்டி, அறுபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வர்றதுக்கு ஆறு பர்சன்ட் வட்டி, ரெண்டு லட்சம் வருமானம் வருட வருமானத்துல அஞ்சு லட்சம் வர்றதுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. இதெல்லாம் போக அஞ்சு லட்சத்துக்கு மேலே வருமானம் வரக்கூடிய கோயில்களுக்கு பன்னெண்டு விழுக்காடு வட்டி போடுறாங்க. இப்படி வட்டி கோயில்களுக்கு போடுறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த இந்துக்களுக்கும் தெரியவே இல்லை, தெரியறதே கிடையாது. இந்து நிறுவனங்களுக்கு தெரியல, ஆதீனங்களுக்கு தெரியும், ஆதீனங்கள் பேச மாட்டேங்கிறாங்க. ஆதீனங்களுக்கு முது உலகம் தெரியவே இல்லை. பதினோரு ஆதீனங்களை இந்த வருஷத்துல இந்த இருக்கக்கூடிய கவர்மெண்ட் காலி பண்ணிடுச்சு. பதினோரு ஆதீனங்களை இப்ப இருக்கிற கவர்மெண்ட் காலி பண்ணிடுச்சு. இது போக பழைய ஆதீனங்கள் தான் இருக்காங்க, அவங்களுக்கு இது தெரியலை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பெர்சன்ட் இப்படிலாம் போட்டு மொத்த வருஷத்துக்கு வரக்கூடிய வருமானம் பழைய கவர்மெண்ட் முந்நூற்றி நாற்பது கோடி, அதே கவர்மெண்ட் அடுத்த வருஷம் முந்நூற்றி எழுபது கோடி போடுறாங்க வட்டி. அதுக்கடுத்து இந்த கவர்மெண்ட் வந்துடுது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இருபதுல நானூற்றி இருபது கோடி ரூபா போடுறாங்க. இருபத்தி ஒன்றில் இந்த கவர்மெண்ட் நானூற்றி இருபத்தி ஏழு கோடியும் இன்னொரு கொஞ்சம் லட்சத்தையும் போட்டுக்கிறாங்க. அது எண்பத்தி ஒம்பது லட்சம். நல்லா கவனிங்க, நானூற்றி இருபத்தொம்போது லட்ச கோடி கோடி கமான் கோடி எண்பத்தேழு லட்சத்தை வரி போடுறாங்க கோயில் மேலே. எந்த கோயில்னா இந்துக்கள் கோயில் மேலே. சத்தியம் சத்தியம் சத்தியம். இந்த கோயிலில் வரி வர்ற பணத்தை தான் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் நிர்வாக ஃபண்டுன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டுன்னு வச்சு அவங்களுக்கு சம்பளம், பென்ஷன், அது இதுன்னு கொடுக்குறாங்க. கோயிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளத்தையும் கொடுத்து நாங்கள் பென்ஷனையும் கொடுக்க வேண்டியா இருக்கு. நம்ம ஐம்பத்தி அஞ்சு ஆறு கோடி மக்கள் இந்துக்கள் இருக்காங்க. நோ, ஏழு கோடிக்கு மேலே ஓட்டு போடாதவங்களாம் சேர்த்து எக்கச்சக்கமாக போடுறோம். அவங்களுக்கு இந்த அறிவு போதுமான நாலேஜ் இல்லை, புரிதல் இல்லாதனால யாருக்குமே தெரியும். இந்த அறிவை கொண்டு போய் சேருங்க. இப்படிப்பட்டு இருக்க போகும்போது கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அந்த கோயில் நிதின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபண்டு நிதின்னு ஒன்று இருக்குது. இந்த நிதியில் அவங்க துறைக்கு வேண்டிய எல்லா செலவுகளையும் அதில் எடுத்துக்கிடலாம். ஆனால் சப்போஸ் இந்த காவல் நிலையத்தில் ஒரு ஆய்வாளர் இருக்கார், அவருக்கு பசி எடுத்துருச்சு, அவருக்கு ஏற்கனவே உங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குறோம், டீ எல்லாம் கொடுக்குறோம், வண்டி கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், காரோட ஃபியூவல் எண்பது லிட்டர் கொடுக்குறோம் மாதத்துக்கு. மேற்கொண்டு லிட்டர் வேணும்னா அவர் எழுதி டிசிட்ட வாங்கிடுவார், டிசியோ ஜேசிட்டோ வாங்கிடுவார். இதுதான். ஆனால் இதுக்கெல்லாம் தேவை, பசிக்குது காலையில், பர்ஸை எடுத்துகிட்டு வரல, போய் ஒன்று ஒரு பர்டிகுலர் ஹோட்டல், பெரிய ஹோட்டலில் ஒரு நாலு இட்லி, இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னால் வருத்தப்படுவாங்க. இது கோயிலில் இது இந்த போலீஸ் ஸ்டேஷனை மறந்துருக்கேன், எக்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், போய் உடனே வாங்கிட்டு வர்றாங்க ஆறு இட்லி, ஆறு நாலு இட்லி வாங்கிட்டு வர, அது இரநூத்தம்பது ரூபா. அதை என்ன செய்யறாங்க, பெர்மனன்ட் அட்வான்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுக்க சொல்கிறாரு.
ஜெயிலுக்கு தான் போகணும். நீங்கள் என்னன்னா சார் இட்லி வாங்கினதுக்கு ஜெயிலா சார்னு பார்க்கறது வேற. கமான், இட்லி வாங்கலாம், நாலு இட்லி நாற்பது இட்லி கூட நீ சாப்பிடு. ஆனால் எதுலேருந்து வரணும்? உன் சொந்த பாக்கெட்லேருந்து செலவழிக்கும், சொந்த எக்ஸ்பெண்டிச்சருக்கு. நிலைய சம்பந்தப்பட்ட எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஏற்கனவே அவங்களுக்கு பட்ஜெட் அலோகேஷன் கொடுத்துருக்காங்க, பட்ஜெட்ல கவர்மெண்ட்டே கொடுத்துருது உங்களுக்கு. அதே மாதிரி ஹெச்ஆர்என்சியில் தங்களுடைய சொந்த நிர்வாகத்துக்கு வேண்டிய செலவு ஹெச்ஆர்என்சி ஃபண்டுன்னு சொல்லி கோடிக்கணக்கான ரூபா வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு மட்டும் நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபா சார்ஜ் பண்ணியிருக்கீங்க last year. This is on record. பிரஸுக்கு தெரியாது, தமிழ்நாட்டில் எந்த பிரஸுக்கும் இதை தெரியவே தெரியாது. மினிஸ்டர் சொல்றதில்ல, கமிஷனர் சொல்றதில்ல, இருட்டடைப்பு பண்ணிடுறாங்க. நீங்கள் போய் கேட்டாலும் அவங்க சொல்றதில்லை உங்களுக்கு. இப்போ நான் வெளியே கொண்டு வர்றேன், யாருக்காவது தெரியும்னா நீங்கள் தெரியும்னு சொல்லுங்க. அந்த அடுத்த கேள்வி கேட்டால் மாட்டிக்கிடுவீங்க, ஏன்னா உங்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட நானூற்றி இருபத்தி ஏழு கோடியே எண்பத்தொம்போது லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, அங்கே ஆஃபீஸில் என்னென்ன செய்கிறாங்க, சா மத்தியானம் சாப்பாடு, லஞ்சு சாப்பாடு, அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது டிஃபன், அதுக்கு அடுத்தது ஸ்நாக்கு. அது என்னமோ ஸ்நாக்ஸ்ன்றாங்க, அதில் எழுதியிருக்காங்க ஸ்நாக்ஸா. வாய்த்து வாய்த்துலேயும் வயிற்றுக்கும் வேண்டிய ஜாமான் இதெல்லாம். அப்படின்னா பர்சனல் எக்ஸ்பெண்டிச்சர். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும் சரி, மீட்டிங் இல்லைன்னாலும் சரி. அதுக்கு அடுத்தது வாட்டர் பாட்டில் ரெண்டாக பிரிக்கிறாங்க. வாட்டர் பாட்டிலை கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்கு வாட்டர் can, உயரதிகாரிகளுக்கு வாட்டர் பாட்டில். நல்ல வாட்டர் பாட்டில் கொடுங்க, பிஸ்லரி குடிங்க, உன் சம்பளத்தில் குடி. கோயிலேருந்து திருடாத, கோயிலேருந்து கையாடல் பண்ணாத, அநியாயம் பண்ணாத. ஏற்கனவே கோயில் சீரழியுது. பெரிய பெரிய கோயில்கள்லாம் உள்ளே போனால் கோயில் அவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது, பதினெட்டு ஏக்கரா இருக்குது, எட்டு ஏக்கரா கோயில் இருக்குது. உள்ளே போனால் வஸ்திரம் கிடையாது, லிங்கத்தில் நஞ்ச வச்சரத்தை போட்டு வச்சிருக்காங்க. அர்ச்சகரை பார்த்தா அவர் கட்டியிருக்க ஆடை நஞ்சு போய் உள்ளே இருக்கிற அவர் கோமணம் தெரியுது. சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் நாலாயிரம் ரூபான்றாரு. மிகப்பெரிய கோயில். அந்த கோயிலுக்கு வர்ற ஏழாம் தேதி நான் போகிறேன். நான் மிகப்பெரிய கோயில், மிக மிக பெரிய கோயில். ரொம்ப கோயிலில் பெருசு இல்லை, ரொம்ப ஆன்டி கோயில் அது. ஆயிரம் அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் அதுக்கு பேர் வந்து வெண்காட்டுடையார் கோயில் சொல்லுவாங்க. ஆயிரத்தி எழுபதுக்கு பேர் அது சான்ஸ்கிரிட்டைஸ்டு நேம் வந்துச்சு. அதுக்கு தான் ஸ்வே ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயில் சொல்லுவாங்க. இப்படிலாம் இருக்க போகும்போது அவங்களுக்கு சம்பளமே கிடையாது. அர்ச்சகர்கள் சீரழிகிறாங்க. கோயிலில் திரி கிடையாது, எண்ணெய் கிடையாது. பணக்கார கோயில்களை மட்டும் பார்த்துக்கிட்டு எப்போ கேட்டாலும் ஆறாயிரம் கோயிலுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், கும்பாபிஷேகம் பண்ணினோம். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நீ என்ன அரசாங்கம் கும்பாபிஷேகம் பண்ணுறதா உன் வேலையா? கும்பாபிஷேகம் பண்ணுறதா உன் வேலையான்னு கேட்குறேன். சரி பண்ணு, அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கும்பாபிஷேகம் பண்ணதான் பண்ணதான் ஒழிய கோயிலோட ரிப்பேரை நீங்கள் என்ன பண்ணணும், ஹெச்ஆர்என்சி பண்ணக்கூடாது. அது எந்த நிறுவனம் பண்ணணும், ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் பண்ணணும். அது பண்ணாமல் அந்த ஸ்டேட் ஆர்கியாலஜி எவன் வேணா வேலை பார்ப்பாங்களோ அவங்களெல்லாம் இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு ரிட்டையர்ட் ஆளை வச்சுக்கிட்டு இவங்க சம்பளம் கொடுக்குறாங்க. ரெண்டு கமிஷனர் ரேங்க்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு சேர்ந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே சம்பளம். இதெல்லாம் நேரமா?
முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு கோயில்களை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிச்சிருக்காங்க. நான் இப்போ பாலிட்டிக் அதுக்கு தான் எலெக்ஷனுக்கு பிறகு வந்திருக்கேன். யாரோ ஒருத்தர் ஆக்கிரமிப்புன்னு சொன்னார் இல்லையா, அது உண்மை தானே? இப்போ இதுக்கெல்லாம் பேச முடியுமா உங்களால்? பழைய கவர்மெண்ட்டோ இந்த கவர்மெண்ட்டோ பேச முடியுமா? ஆக்கிரமிப்பு தானே. ஆக்கிரமிப்பு இல்லைன்னு நீங்கள் கேட்டீங்களா? ப்ரெஸ்ஸில் ஒரு சொல்கிறேன், இது தூக்கி வாரிப்படும் உங்களுக்கு. சார், ஒரு நாளைக்கு ஒரு டீ வெளியில் போனோம்னா ஒரு டீ விலை எவ்வளோ சார்? கோச்சிக்காம சொல்லுங்கள் மேடம். டீ எவ்வளோ? பதினஞ்சா, பத்து ரூபா, இருபது ரூபா? நல்லா சொல்லுங்கள் சார். மெட்ராஸில் பதினஞ்சு ரூபா சார். போய் சொல்கிறாரு தெரியாமல். ப பதினஞ்சு ரூபா டீ. ஆனால் ஒரு டீ விலை பதினஞ்சு ரூபா. ஆனால் ஒரு கோயிலோட வருமானம், ஒரு நாள் வருமானம் பதிமூணு ரூபா அறுபத்தொம்பது பைசா. சார், அதெல்லாம் ஃபேக்டு. பதிமூணு ரூபா அறுபத்தொம்பது பைசா சத்தியம். அந்த கோயில் அதில் என்ன நிர்வாக முறைகேடு நடக்க முடியும்? அதை போய் எடுக்கிறியே. பழைய கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் எடுத்திருக்கியே, எடுத்தியா? ஆமாம் உண்மை. எத்தனை கோயில் எடுத்திருக்கீங்க நீங்கள் தானே கேட்கணும். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்தொம்போது கோயில் எடுத்திருக்காங்க. முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொ நூற்றி பத்தொம்போது கோயில் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் அநியாயம் இல்லையா? கேட்க ஆள் இல்லை. ஹெச்ஆர்என்சிக்கு வரிஞ்சு கட்டி ஒரு சில பேரெல்லாம் பார்க்குறாங்க. அவங்களெல்லாம் மேலே எனக்கு ரொம்ப தர தரம் தாழ்ந்த அசஸ்மெண்ட் தான், வேற வழியே கிடையாது. ஏன் இப்படி பண்ணணும்? இந்துக்களா இருந்துக்கிட்டு, சைவர்களா இருந்துக்கிட்டு, வைணவர்களா இருந்துக்கிட்டு, யாரா இருந்தாலும் தப்பு சொல்லுங்க. பழைய கவர்மெண்ட்டை இந்த கவர்மெண்ட் தப்பு சொல்லி யாரையும் தண்டிக்கிறதுக்கால திருந்துன்றேன். வரி போடாத கோயில்ல ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபா வரி போட்டா நீங்க என்ன மனுஷங்களா? என்ன அர்த்தம்? இது என்ன நாடா காடா? உச்சக்கட்ட அநியாயம் இல்லையா? வரி கோயிலுக்கு வரி கேட்டா நான் வந்து நிர்வாகம் பண்றேன். உன்னை யார் யார் நிர்வாகம் பண்ண சொன்னா இவ்வளவு ஆளுகளை வச்சுக்கிட்டு? கோயிலில் வஸ்திரம் இல்லை, லஞ்ச துணியோட உட்காந்துருக்காங்க. நான் சொல்லலையா, வழக்கம் போல சொல்லலையா, ஒரு கோயிலில் போறேன், பெரிய கோயில், அந்த கோயிலில் நாலாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசத்து சம்பளம். முப்பத்தி நாலு வயசு, வேதம் படித்தவர். ஸோ இப்படிலாம் இருக்க போகும்போது சார், இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன் சார். இந்த கோயில் வந்து எந்த கோயில்னா அகத்தீஸ்வரர் ஒரு கோயில், பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் ஃபண்டு இருக்கு. கோயிலோட நிதி அந்த கோயிலுக்கு மட்டும்தான் செலவழிக்கப்பட வேண்டும். கோயிலோட நிதி கோயிலுக்கு மட்டும்தான் செலவழிக்கணும். அப்ப கோயிலுக்கு மட்டும்தான் என்ன அர்த்தம்? கோயில் சம்பந்தப்பட்ட செலவுகள் என்னென்ன? எடுத்த உடனே விளக்கு, விளக்குக்குள்ள எண்ணெய், எண்ணெய் எரியறதுக்கு திரி, ஏத்துறதுக்கு ஒரு ஆள், அவருக்கு கூலி மாசமோ நாளோ, பூஜை பண்றதுக்கு அர்ச்சகர், அவருக்கு வேண்டிய சம்பளம், இதெல்லாம் மணியாட்டி, பூக்கட்டி, அதுக்கடுத்தது மெய்காப்பாளர்கள், கூட்டப்பொருள், இவங்களுக்கு தான் சம்பளம் கொடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு நீ வந்து இங்கே வந்து பாட்டில், டிஸ்ட் மினரல் பாட்டில் குடிக்கிறீங்க, கோயிலோட ஃபண்டுலேருந்து எடுக்கிறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்து அலைஞ்சிருக்குமே, உங்களுக்கு நானூற்றி இருபத்தொம்பது கோடி கொடுத்து கொடுத்து தொலைஞ்சிருக்கமே உங்களுக்கு, அதை சாப்பிடுங்களேன். ஏன் நீங்கள் அதெல்லாம் செய்கிறீங்க? இப்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு இதில் இதை பார்த்த உடனே ஒரு கருத்து வந்துச்சு. அறநிலைத்துறை அலுவலகத்தில் யாருமே சொந்த காசுல ஒரு ரூபா கூட போட்டு தண்ணியே குடிக்கல போல இருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில். ஏன்னா இங்கே பாருங்க, ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு, இது மெயினான பாயிண்ட்ல உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கேட்பீங்க. ஏழாவது ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம், அதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன், வருடம் மாதிரி சொல்ல மாட்டேன். மாதம் ஏழாவது மாதம் மூணாம் தேதி ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா மொத்தம் என்ன சா என்ன செலவுன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா? ஸ்நாக்கு, லஞ்சு சாப்பாடு, வாட்டர் பாட்டிலு, வாட்டர் can, அப்புறம் அதுக்கடுத்தது டீ காஃபி, அப்புறம் ஸ்நாக்கு, இதெல்லாம் ஒரு இடத்துல சாக்லேட் வேறு. ஏழாவது மாதம் மூணாம் தேதி வந்து ஐயாயிரம் ரூபா. அதே மாதம் திருப்பியும் அதே மாதம் ஒன்பதாயிரத்தி அறநூறுரூவா திருப்பி சாப்பிட்றாங்க, சாப்பிடலை தின்னுடுறாங்க. அதுக்கு அடுத்தது எட்டாவது மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா சாப்பிட்றாங்க, தின்னுடுறாங்க, தின்னுட்டு அவங்க ஏப்பம் விட்டுடுறாங்க. அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது மாதம் பதினாலாம் தேதி ஏழாயிரத்தி இரநூறு, இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது சார். வந்துட்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட தேதி சொல்கிறேன், ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில், சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் தெரியணும் இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு அந்த கவர்மெண்ட் தானே, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆறாவது மாதம் தேதி இருபத்தொம்போது. யார் யாரெல்லாம் தின்னாங்களோ இப்போ டிவியை பார்த்து கேட்பாங்க, ஆமாம் இந்த டேட் நம்ம தானே இருந்திருக்கோம், நம்மளாம் சாப்பிட்ருக்கோம், நம்ம சாப்பிட்டதை பிடிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க இப்போ உடனே போடணும். நான் வேற தடித்த வார்த்தைகளை பேசலை, கொடூரமாக பேசணும்னு எனக்கு ஆசை, வயிறு எரியுது, முடியலை என்னால், நாகரிகம் தடுக்குது. ரெண்டாவது அந்த டேட்டில் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐநூறுரூவா, இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா தின்றுருக்காங்க. தின்னுட்டு எப்போ விட்டாங்களா இல்லையான்னு நீங்கள் அவங்கள போய் கேளுங்க. Don't love don't love. அதுக்கு அடுத்தது திருப்பி பாருங்க இன்னொரு வார்த்தை, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆறாவது மாதம், இங்கே சிரிக்கலாம் சார், சாரி, முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி ஆறாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறுரூவா இப்படி சாப்பிட்டு மொத்தத்தில் பத்தொம்போது வாட்டி கையாடல் பண்ணியிருக்காங்க இந்த கோயிலோட பணத்தை. பத்தொம்போது வாட்டி கையாடல் பண்ணி பணம் அங்கே போகுது. அங்கே சாப்பிட்ட பணத்துக்கு இவங்க கொடுக்குறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் நீங்கள் கேட்கலாம், சத்தியமாக சார் முப்பது வருஷம் வேலை பார்த்தேன், நோ டவுட் எங்கெங்கெல்லாம் ஃபோர்ஸ் பவர் இருக்கோ அங்கே கரப்ஷன் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, சத்தியம். நான் அதுக்கு எகென்ஸ்டாக கடுமையாக சண்டை போட்டேன். I was anti corrupt officer, கடுமையாக சண்டை போட்டேன், ரொம்ப கொடூரமாக சண்டை போட்டேன். அதனுடைய பகை மேலெல்லாம் நான் அனுபவித்தேன். கடைசி வரைக்கும் I was fighting against corrupt criminals in khaki. கடைசி வரைக்கும் I was pursuing corrupt criminals in khaki, மேலையும் சரி கீழேயும். ஆனால் அங்கே கூட இங்கே பட்ட உச்சக்கட்ட அநியாயம் நடக்கலை. ஊரா விட்டு ஃபண்டில், கோயில் ஃபண்டில் போய் கோயில் ஃபண்டில் நாங்கள் எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் வேற வழியே கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா கோயிலையும் மூடிட்டு இந்துக்கள் எல்லாம் காலி பண்ணி வெளிநாட்டுக்கு தான் போகணும். கோயில் ஃபண்டிலையும் சாப்பிடணும்னு ஒரு முடிவை கவர்மெண்ட் எடுத்துருச்சுன்னா என்னது? அப்படி முடிவை எடுத்தால் அது கவர்மெண்ட் கிடையாது, அது ஒரு காடு. அது அரசாங்கமே கிடையாது, ஒரு காடு அதுக்கு பேர். ஏற்கனவே வரி கொடுக்குறோமே முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா பழைய கவர்மெண்ட்டுக்கு, அதுக்கடுத்து முந்நூற்றி எண்பது கோடி ரூபா கொடுத்துருக்கோமே. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு நானூற்றி இருபத்தி நானூற்றி இருபத்தொம்போது கோடியே எண்பத்தேழு லட்ச ரூபா கொடுத்துருப்போம். லாஸ்ட் இயர் டூ தௌசண்ட் ஒன்னில் டுவெண்ட்டி ஒன்னில் கொடுத்துருக்கோமே. வயிறு கலங்க இடிக்குதே. இப்படிலாம் இருக்க போகும்போது செஞ்சிருக்காரு. இதை யார் எடுத்திருக்காருன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எடுத்திருக்கார் சார். ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எடுத்திருக்கார். ஒருத்தர் பேர் என்ன சார்?
சக்திவேல்.
சக்திவேல். அது இனிஷியல் எம் சக்திவேலு. இன்னொருத்தர் பேர் தெரியல. ஒரே வருஷத்தில் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. கமிஷனர் இருந்திருக்காங்க, ஆடிட் ஆஃபீஸர் இருந்திருக்காங்க. ஆடிட் இதில் கவனிக்கல. இந்த குற்றச்செயலாம் நடக்க போகும்போது அங்கே ஜாயின்ட் கமிஷனரோ டெப்டி உயரதிகாரிகள் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய கடமை என்னன்னா, சார் உங்களெல்லாம் ஏமாற்றுவாங்க ப்ரெஸ்ஸை, ஈஸியாக உங்களை ஏமாத்துறதுக்கு இருக்குது, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன். நீங்கள் போய் கேட்டிங்கன்னா சார் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், ஏதோ சொல்கிறாங்க, இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல. அப்போ அடுத்த கேள்வி கேளுங்க, நீங்கள் மனுஷனா அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் மனிதர்களா மாடுகளா? நீங்கள் படிச்சிருக்கீங்களா படிக்கலையா? ரெண்டாவது, அசிஸ்டன்ட் கமிஷன்லேருந்து இருக்க உங்கள் மாதிரி எங்கள் மாதிரி மற்ற டிபார்ட்மெண்ட் கிடையாது. என்ன டிபார்ட்மெண்ட்னா அவங்க எல்லாம் லா படித்தவங்க, அதனால இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஒரு டியூட்டி கொடுக்குது சட்டம் முப்பத்தி ஒம்பது, சுப்பிரமணியம் மறந்துடாதீங்க, சட்டம் பிரிவு முப்பத்தொம்போது என்ன செய்யணும்? உங்களுக்கும் எனக்கும் அவருக்கும், நான் ரிட்டையர் ஆகிட்டாலும் எனக்கு அது வரும். விஏஓக்கு நாற்பது, சிஆர்பிசி நாற்பது வரும். நம்ம எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே முப்பத்தொம்போதில் வரும். அந்த பொதுமக்கள் அவரும் வர்றார். அந்த எங்கெங்கெல்லாம் ஒரு சில குற்றங்கள் நடக்குதோ அதை உடனே காவல் நிலையத்துக்கு சொல்லணும். இல்லைன்னா நியரஸ்ட் மேஜிஸ்ட்ரேட்டில் சொல்லணும். அது கடமை. அப்படி சொல்லலை தவறுனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தாறில் சண்டை தண்டனை எனக்கு, அல்லது இரநூத்தி ரெண்டில் ச சட்டத்தில் தண்டனை. இந்த தண்டனை அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆ கொஞ்சம் சத்தம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சார். ஆ சரி. ஆ டீ காஃபி. ஆ சார் ஒரு நல்ல கேள்வி கேட்குறீங்க சார். இதுக்கு பதில் என்னென்ன சார், உங்களுக்கு ஆப்டன் நான் ஒரு முப்பது வருஷம் வேலை பார்த்தவன். இப்போ இப்போ இங்கே அங்கே கமிஷனர் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு இந்த பேரில் ரெண்டு கமிஷனர் வேலை பார்த்துருக்காங்க. நான் பேரை சொல்ல விரும்பலை, பாவம் அவங்க சாப்பிடாம கூட இருக்கலாம் இல்லையா? அவங்க சாப்பிடாம மற்றவங்களை ஆள் பண்ண. ஆனால் நான் சாப்பிடலைன்னு அவங்க ரெண்டு பேர் சொன்னாங்கன்னா அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கணும், நீ சாப்பிடலை, உன் அலுவலகத்தில் சாப்பிட்டாங்க, இது கவர்மெண்ட் மிஸ்கான்டக்ட் இல்லையா? No, it's a criminal offence இல்லை, கையாடல் பண்ண பணத்தில் வந்து சாப்பிட்றீ அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கணும். எப்படி ஒரே கூட்டமாக இருக்கு, என்ன இருக்கு, எழுபது எண்பது பேருக்கு லஞ்ச் வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு, என்ன வரும், யார் பர்த்டேயா அப்படின்னு அவங்க கேட்கணும். அதனால உங்கள்கிட்ட தப்பிப்பாங்க அவங்க. ஏன் மாதிரி ஆள்கிட்ட முடியாது. இப்போ ப்ரெஸ்ஸுக்கு நான் எல்லாம் சொல்றதுனால நீங்கள் விடாதீங்க.